ஒரு முக்கியமான நிகழ்ச்சியில் பெண் அதிகாரிகளை மேடையில் அழகு பார்க்கும் எங்களுடைய முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்காக இந்த அதிகாரிகள் அனைவரும் உறுதியாக இருந்திருக்கிறார்கள் அதேபோல் எண்ணற்ற பெண் அதிகாரிகளும் என் முன்னால் அமர்ந்து இந்த நிகழ்ச்சிக்காக கடுமையாக உழைத்திருக்கிறார்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த தருணத்தில் பெண்கள் கலைத்துறையில் இருந்தார்கள் இன்று கலெக்டராகவும் துறை காக்கி காவல்துறை உயரதிகாரிகளாகவும் கமிஷனர்களாகவும் அதேபோல் கராட்டே கபடி என்று விளையாட்டுத் துறையிலும் மின்னிக் கொண்டிருக்கிறார்கள் இவர்கள் எல்லாருக்கும் ஊக்கமும் ஆக்கமும் அளித்த அனைத்து தலைவர்களுக்கும் நம்ம முன்னோர்களுக்கும் நன்றியை தெரிவிக்கொள்வேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ மேடம் தேங்க்யூ நீங்க சரியா சொன்னது போல கிச்சன்ல இருந்தவங்க இன்னைக்கு மினிஸ்டர் கேபினட் மினிஸ்டர்ல இருக்காங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் இருக்காங்க இன்னும் டாக்டர்ஸ் டீன்ஸ் இன்னும் லாயர்ஸ் இப்படின்னு பல்வேறு துறைகளில் இன்னைக்கு தமிழக பெண்கள் ஷைன் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாத்துக்கும் கொடுத்தது தமிழக அரசு தமிழக தமிழ்நாட்டின் கல்வி அமுதா மேம் ஐ ஹவ் ஒன் மோர் கொஸ்டின் உங்களுக்கு பெண்களுக்காகவே ஸ்பெசிஃபிக்காக இத்தனை ஸ்கீம்ஸை நம்ம கியூரேட் பண்ணது நிறைய சிந்திச்சு சிந்திச்சு இதனுடைய டீடைலிங் அவ்வளோ பர்ஃபெக்டாக டு த டீ யோசிச்சதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் என்ன மேம் ஆஃபீஸர்ஸும் நம்மளுடைய மினிஸ்டர்ஸ் சீஃப் மினிஸ்டர் டெபியூட்டி சிஎம் எல்லாம் ஃபீல்டுக்கு போகும்போது வந்து காதை கொஞ்சம் தீட்டி வச்சு மக்கள் என்ன சொல்கிறாங்கன்றதை கவனமாக கேட்பாங்க அவங்களுடைய தேவைக்கு ஏற்பதான் திட்டங்கள் திட்டப்படுகிறது அதுக்கு தான் இதுக்கு காரணம் வாவ் லிசனிங் இஸ் சிக்னிஃபிகண்ட் ஆக்ஷன் இஸ் த நெக்ஸ்ட் ஸ்டெப் அப்படின்றத ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க மேடையில் இருக்கிற ஒவ்வொரு பெண்மணிக்கும் ஒரு மிகப்பெரிய சல்யூட் எங்கள் எல்லாரும் சார்பாகவும் இன்னைக்கு தமிழ்நாடு இவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு இனமாக இருக்குன்னா அதற்கு மிகப்பெரிய காரணம் நீங்க வெல்லும் தமிழ் பெண்களின் முதல் முகமாக இருக்கும் உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் மனமார்ந்த நன்றிகள் தேங்க்யூ ஸோ மச்